Wayanad என்ற பகுதியில் நடந்த ஒரு பேரழிவில் பல வீடுகள் தண்ணீரால் அடித்து செல்லப்பட்டும் மண்ணால் வீடுகள் மூடப்பட்டும் பலர் அதில் உயிரிழந்தனர். அப்போது ஒரு பாட்டி தன்னோட குடும்பத்தினரோடு தூங்கி கொண்டிருந்தாங்க. மிகப்பெரிய சத்தம் கேட்டு விழித்து பார்த்தபோது தன்னுடைய வீடும் தண்ணீரில் மூழ்கி கொண்டிருக்கிறத பார்க்குறாங்க. தன் குடும்பத்தினரை தேடுறாங்க, ஒருவரையுமே கண்டுபிடிக்க முடியலை. ஆனால் ஏதோ ஒரு கை மட்டும் அவர் கையை தொட தன் பேத்தியை மட்டும் அவரால் காப்பாற்ற முடியுது. ஒரு பக்கம் தண்ணீர் தன் மீது பாய்ந்தோட எப்படியோ தன் பேத்தியை ஒரு கையில் பிடித்து கொண்டு நீந்தி அந்த இருட்டிலும் கரை சேர்ந்து விடுகிறார். அங்கிருந்து ஒரு உயரமான இடத்திற்கு சென்று பாதுகாப்பாக இருக்கலாம் என்று எண்ணி டீ தோட்டம் ஒன்றினுள் நுழைந்து நடந்து ஒரு இடத்திற்கு அடைக்கலம் தேடி உட்கார நினைக்கும் போது அங்கு அவர் பார்த்த நிகழ்வு அவருடைய இருதயத்தை சுக்கு நூறாக்கி விடுகிறது. 3 காட்டு யானைகள் தங்கள் முன் நிற்கிறத பார்க்குறாரு. அந்த பாட்டி என்ன செய்வது அப்படின்னு தெரியாம அழுது கொண்டே, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை கடந்து வந்திருக்கோம். என்னோட குடும்பம், பிள்ளைகள், வீடு, நிலம் எல்லாமே போயிருச்சு. இனி எனக்கு இழக்கிறதுக்கு எங்கள் உயிரை தவிர எதுவுமே இல்லை. என் பேத்தியை நான் எப்படியாவது காப்பாற்றணும், எங்களை எதுவுமே பண்ணிராத அப்படின்னு அந்த யானையின் காலடியில் மண்டியிட்டு அழுத அடுத்த நொடியே அந்த யானை அவர்களை பார்த்து கண்ணீர் விட்டு அவர்களுக்கு அரணாக பாதுகாப்பாக நின்று காலையில் வர அவர்களை பாதுகாத்ததாம். இந்த செய்தியை அடுத்த நாள் அந்த பாட்டி எல்லா மக்களுக்கும் சொன்னாங்க. அதுபோல நாமும் ஆபத்து நம்மை நெருங்கும் போது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி உண்மையாய் கூப்பிடும்போது அவர் நம்மை நிச்சயம் விடுவிப்பார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். சங்கீதம் 50:15.
To the Holy One, give thanks because he's given Jesus Christ, his Son, his Son. Give.